நார்த் கொரியாவில் போடப்பட்ட பெண்களுக்கு எதிரான ஒரு கொடூரமான சட்டத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
இந்த உலகத்திலேயே மக்களை இன்னும் வர கொத்தடிமையா நடத்துற ஒரு கொடூரமான நாடு தாங்க நார்த் கொரியா. அப்படிப்பட்ட அந்த நார்த் கொரியால வாழ்ற பெண்கள் யாருமே நாப்கின்ஸ் பயன்படுத்தக்கூடாது.
அதாவது பெண்களுக்கு ஏற்படுற பீரியட்ஸ்காண்டி அவங்க பேட்ஸ் பயன்படுத்தக்கூடாது.
பேட்ஸ் பயன்படுத்துறது ஒரு அருவருப்பான செயல்னு அந்த நாட்டோட சுப்ரீம் லீடரான கிம் ஜாங் உன் சொல்றாருங்க. சோ அதனால அந்த நாட்டுல பெண்கள் பேட்ஸ் பயன்படுத்துறது ஒரு சட்டப்படி வினோதமான ஒரு செயலுங்க.
ஆனா அந்த நாட்டுல ஒரு சில பெண்கள் இல்லீகலா பேட்ஸை பயன்படுத்துறாங்களாம்.
அந்த பெண்கள்லாம் யாருன்னா கிம் ஜாங் உன் கிட்ட க்ளோஸ்ல இருக்கிற உயர் அதிகாரிகளோட மனைவிகளும் மகள்களும் சொந்தக்காரர்களும் சொல்லப்படுதுங்க. இவங்க பேட்ஸை பயன்படுத்துறாங்கிறக்காண்டி நார்த் கொரியால இல்லீகலா பேட்ஸ் அதிகமான ரேட்ல விற்கப்படுதுன்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாம காசு இல்லாத சாதாரண பெண்கள் கிளாத்தை தான் பேடா பயன்படுத்துறாங்கன்னு சொல்லப்படுது.
தப்பி தவறி பெண்கள் இல்லீகலா பேட்ஸ் பயன்படுத்துற விஷயம் அந்த நாட்டோட கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சா அவங்கள லேபர் கேம்ப்ல போட்டு பயங்கரமா கொடுமைப்படுத்துவாங்க.